பேருந்து வருதுன்னா சொல்கிறாங்க, பஸ்ஸு வருதுன்னா சொல்கிறாங்க, கடையில் போய்ட்டு சோப்புன்னு தான் கேட்குறாங்க, வளையலை கட்டினா கேட்குறாங்க. இன்றைக்கி புக்ஸுன்னு வருது, கேமரான்னு வருது, மைக்குன்னு வருது, ஃபோனுன்னு வருது, எல்லாம் இங்கிலீஷில் தானே வருது.
இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா நல்லது தானே. எல்லா நாட்டுக்கும் போய் நல்லா பேசலாம். நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்லா க்ரோத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும். ஒன்றும் தப்பு இல்லை.
வேர்ல்டு வைடாக கம்யூனிகேஷன் பண்ணுறது வந்து இங்கிலீஷ் தான் பெஸ்ட்டாக இப்போதைக்கு இருக்குது. ஹிந்தி படிச்சுட்டு அங்கே வரைக்கும் போக முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான்.
ஆங்கிலம் இல்லைன்னா எந்த நாட்டில் போய் நம்ம சர்வேலுக்கு வர முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் எத்தனை பேர் அந்த அதர் கண்ட்ரியில் போய் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் என்ன ஒன்று தாய்மொழி பேசுவாங்க, இல்லை இங்கிலீஷ் தானே பேசுவாங்க.
அது வந்து அவமானம் இல்லையே. அப்போ ஏன் இங்கிலீஷ்லாம் படிக்கிறோம்? அது ஒரு எஜுகேஷன், ஒரு நாலேஜ். இதை நம்ம வளர்த்துக்கிட்டா எந்த கண்ட்ரிக்கு போனாலும் போகலாம். தமிழ்நாட்டிலையும் பேசலாம், அதர் கண்ட்ரிக்கு போனாலும் பேசலாம்.
உலக மொழி ஆங்கிலம். அது இல்லைன்னா உலகத்தில் எந்த நாட்டில் போய் நம்ம சம்பளம் வாங்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. அந்த அறிவு இருக்கணும்.
இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ போனால் கூட 4 வார்த்தை இங்கிலீஷில் திக்கு தடாமல் பேசினா தான் அவன் வந்து செலக்ட் ஆகிறான். இங்கிலீஷ் 4 வார்த்தை திக்குச்சுன்னா அவனை ரிஜெக்டட். அவன் படித்த பட்டதாரிங்களா ரொம்ப பேர் ஒயின் ஷாப்பில் தான் வேலை செய்கிறான்.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆங்கிலம் அப்படின்னா அவமானம் அப்படின்னும், ஆங்கிலத்துல பேசுறதுக்கு இந்தியர்கள் வெட்கப்பட வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை, எல்லாரும் வெட்கப்பட வேண்டிய நாள் கண்டிப்பா வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அந்நிய மொழியான ஆங்கிலத்துல வந்து பேசுறதுனால நம்மளோட வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் வேற சொல்லியிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது உண்மைதானா, ஆங்கிலம் வந்து அவமானம் தானா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. சார், அமித்ஷா அவர்கள் வந்து ஆங்கிலம் அதாவது இங்கிலீஷ் வந்து அவமானம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு, இது எப்படி பாக்குறீங்க?
ஆங்கிலம் வந்து பொதுமொழி, உலக பொதுமொழி. இந்த நாட்டுக்கும் ஆங்கிலம் போனால் தான் பொழைச்சிக்க முடியும். தமிழ்நாட்டில் எப்படி தமிழ் மொழியோ அதே மாதிரி ஆங்கிலம் வந்து உலக பொதுமொழி. ஆங்கிலம் இல்லைன்னா எந்த நாட்டில் போய் நம்மளை சர்வேலுக்கு வர முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆனா ஆங்கிலம் பேசுற இந்தியர்கள் வந்து வெட்கப்பட வேண்டிய நாள் ரொம்ப தொலைவில் இல்லை, கண்டிப்பா வெட்கப்படுவாங்க, இங்கிலீஷ்ல பேசுற இந்தியர்கள்லாம் வெட்கப்பட வேண்டிய நாள் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் வராது, வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் எத்தனை பேர் அந்த அதர் கண்ட்ரியில் போய் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் என்ன ஒன்று தாய்மொழி பேசுவாங்க, இல்லாட்டி இங்கிலீஷ் தானே பேசுவாங்க, இல்லாட்டி அந்த எந்த நாட்டில் இருக்காங்க அந்த நாட்டு மொழியை பேசுவாங்க. பேசிக்கு வந்து ஆங்கில நாலேஜ் தான். அது இல்லைன்னா சர்வேலுக்கு உலகத்தில் யாராலையும் வர முடியாது.
இங்கிலீஷ்ல பேசுறதுனால நம்மளோட வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து அழிக்கப்படுது, இதெல்லாம் இதோட வரலாறுலாம் யாருக்கும் தெரியாம போகுதுன்னு சொல்றாரு.
ஆங்கிலத்தை பார்த்து இப்போ திருவண்ணாமலைக்கு பாருங்கள், எக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மாலை போடுறாங்க, ஆசிரமத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களாம் ஆங்கிலேயர்கள் தானே. ஏன் அவங்க பண்பாடு நம்ம பண்பாட்டுக்கு வர்றாங்க? அது வேறு, இது வேறு. அது இது மிக்கில் பண்ணவே கூடாது. உலக மொழி ஆங்கிலம். அது இல்லைன்னா உலகத்தில் எந்த நாட்டில் போய் நம்ம சம்பளம் வாங்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. அந்த அறிவு இருக்கணும். அந்த பொது அறிவு இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஓகே, இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆங்கிலம் அதாவது இங்கிலீஷ்ல பேசுறது வந்து அவமானம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இங்கிலீஷில் தான் பேசுவாங்க, தமிழ் தெரிஞ்சவங்க தமிழில் தான் பேசுவாங்க. அவங்கவுங்க லாங்குவேஜில் ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பேசிப்பாங்க. இல்லை அவமானம்னு ஒன்று கிடையாது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கிலீஷ்ல பேசுற இந்தியர்கள் வந்து வெட்கப்பட வேண்டிய நாள் வந்து ரொம்ப தூரத்துல இல்ல, கண்டிப்பா வெட்கப்படுவாங்க இங்கிலீஷ்ல பேசுறோமே அப்படின்னு சொல்லி.
அப்போ ஏன் உலக மொழி ஆங்கிலமாக வச்சுருக்கீங்க? ஏன் தேசிய மொழி இந்தியா வச்சுருக்கீங்க? மாற்ற வேண்டியது தானே. தேசிய விலங்குன்னு ஒன்று இருக்குது, தேசிய மொழி இருக்குது, உலக மொழின்னு இருக்குது. உலக மொழின்னா இங்கிலீஷு. அதில் பேசுகிறவங்க இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இங்கிலீஷ்லாம் தான் பேசுவாங்க. அவர் என்ன லாங்குவேஜ்? அவர் ஏன் இங்கிலீஷ் படித்தார்? அப்போ அவர் ஏன் இங்கிலீஷில் பேசுகிறாரு? தமிழில் பேச வேண்டியது தானே.
அவர் ஹிந்தில எல்லாம் பேசுவாரு.
அப்போ அவருக்கு ஹிந்தி தானே தெரியும், அப்போ ஹிந்தி தானே பேசி ஆகணும். இங்கிலீஷ் தெரிஞ்சவன் இங்கிலீஷில் பேசுவான், தமிழ் தெரிஞ்சவன் தமிழில் பேசுவான். நம்ம இந்தியாவில் வந்துட்டு தமிழ் தான் பேசணும், ஹிந்தி தான் பேசணும்னு முடியாது. இன்றைக்கி இங்கிலீஷ் தான் எல்லார் வாயிலும் வருது. பேருந்து வருதுன்னா சொல்கிறாங்க, பஸ்ஸு வருதுன்னா சொல்கிறாங்க, கடையில் போய்ட்டு சோப்புன்னு தான் கேட்குறாங்க, வளையலை கட்டினா கேட்குறாங்க. தமிழை வாழ வைப்போன்னு சொன்னாங்களோ, எது மொழியும் வாழ வைப்போன்னு சொன்னாங்களோ, எல்லாம் இங்கிலீஷ் தான் வாயில் ஈஸியானு வளைக்குது. இன்றைக்கி புக்ஸுன்னு வருது, கேமரான்னு வருது, மைக்குன்னு வருது, ஃபோனுன்னு வருது, எல்லாம் இங்கிலீஷில் தானே வருது. அப்போ ஒரு மனிதனுக்கு இங்கிலீஷ்லானே ஈஸியாக வருது, கரெக்டுங்களா? நம்ம போயிட்டு மின்விசிறி கொடுங்கன்னு கேட்க போகிறதில்ல, கடையில் போயிட்டு ஃபேன் கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
இங்கிலீஷ்ல
அப்போ இங்கிலீஷில் பேசுறது என்ன அவமானமாக இருக்குது? எல்லாமே இங்கிலீஷ் தான் வந்துச்சு. அப்போ எப்படி பேச முடியும்? தமிழர்களே வந்து பேருந்து வருதுன்னு வான்னு சொல்கிறதில்ல, பஸ்ஸு வந்துச்சு வான்னு தான் சொல்கிறாங்க. அப்போது
இதுக்கு முன்னாடியும் தமிழ்நாட்டு ஆளுநர் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, 75 வருஷமா பிரிட்டிஷோட அந்த புத்தகம் தான் படிச்சுட்டு இருக்கோம், அந்த ஆங்கிலம் தான் படிச்சுட்டு இருக்கோம், அது படிச்சு ஒரு அறிவும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க யாருக்கும் வளரல அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு.
ஏன் கல்வியை வியாபாரமாக்குறீங்க? கல்வியை கரெக்டாக முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாம் படிப்பாங்க. ஏன் ஆங்கிலத்தை கொண்டு வரீங்க? தமிழே படிக்க சொல்லுங்கள், ஆங்கிலம் கொண்டு வராதிங்க. அப்போ ஆங்கிலம் புக்கு ஏன் இங்கிலீஷ் இருக்குது? தமிழ், அறிவியல், கணக்கு, வரலாறு, சயின்ஸு எல்லாம் இருக்குது, ஏன் இருக்குது? அப்போ ஆங்கிலத்தை கட் பண்ணிவிடு.
இப்போ இங்கிலீஷ் வேண்டாங்கிறீங்களா நீங்களும்?
இங்கிலீஷ் வேணாம் நான் சொல்லலையே, அவர் தானே சொன்னார் அவமானமாக இருக்குன்னு, நாங்கள் சொல்லலையே. இன்றைக்கி எங்கெல்லாம் இங்கிலீஷில் தானே பேசுகிறோம், புரியுதுங்களா? இதுக்கு தமிழில் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? இதுக்கு பேர் என்னது? மைக்கு. தமிழில் என்னது?
ஒலி வாங்கி
ஒலி வாங்கினு யாருன்னா சொல்லுவாங்களா? மைக்குன்னா ஈஸியாக சொல்லிட்டு போவான். அப்போ இங்கிலீஷ் நான் இப்போ எப்படி அவமானம்னு சொல்ல முடியும்? அது ஆரம்பத்துலேருந்தே வந்துருச்சு. செடியை மரமாக வளர்ந்துச்சு, வெட்டினா முடியுமா?
அது அவமானம் இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும்.
கஷ்டம். இங்கிலீஷ் பேசுறதுல அவமானம் என்ன இருக்குது? இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ போனால் கூட 4 வார்த்தை இங்கிலீஷில் திக்கு தடாமல் பேசினா தான் அவன் வந்து செலக்ட் ஆகுறான். இங்கிலீஷ் 4 வார்த்தை திக்குச்சுன்னா அவனை ரிஜெக்டட். அவன் படித்த பட்டதாரினா ரொம்ப பேர் ஒயின் ஷாப்பில் தான் வேலை செய்கிறான் இல்லையா? அப்போ இங்கிலீஷு கற்றுக்கணும், இப்போ ஹிந்தியும் கற்றுக்கணும், எல்லாமே கற்றுக்கணும், எல்லாம் கற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி கொஞ்சம் பேசுவேன், இங்கிலீஷ் கொஞ்சம் பேசுவேன், தமிழ் கொஞ்சம் பேசுவேன். தமிழ் ஃபுல்லாக தெரியும், என் தாய்மொழி தமிழ் தான்.
நான் எதுவுமே வெறுக்க முடியாது.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆங்கிலம் அவமானம், அதாவது இங்கிலீஷ்ல பேசுறது வந்து அவமானம் அப்படின்ற பொருள்படுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படியெல்லாம் இல்லை, இங்கிலீஷில் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது கொஞ்சம் நல்லா தான் தெரியும், ஜென்ரல் நாலேஜ் டெவலப் பண்ணுற மாதிரி தானே இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ இங்கிலீஷ் கத்துக்கிட்டா நம்மளோட வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து தெரியாமலே போயிடும்ன்ற மாதிரியும் சொல்றாரு அவர். உண்மைதானா அது?
அப்படியெல்லாம் இல்லை, நல்லது தான் அது. எல்லா நாட்டிலையும் பேசுகிறாங்க இல்லையா, அதனால் நம்ம நாட்டிலையும் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழும் வேணும், இங்கிலீஷும் வேணும், எல்லா லாங்குவேஜும் எல்லா நம்ம நாட்டிலையும் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆங்கிலத்தில் பேசுறது வந்து அவமானம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அவமானம் இல்லையே. அப்போ ஏன் இங்கிலீஷ்லாம் படிக்கிறோம்? அது ஒரு எஜுகேஷன், ஒரு நாலேஜ். இதை நம்ம வளர்த்துக்கிட்டா எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் போகலாம். தமிழ்நாட்டிலையும் பேசலாம், அதர் கண்ட்ரிக்கு போனாலும் பேசலாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்கிலீஷ் பேசுற இந்தியர்கள் எல்லாருமே வெக்கப்பட வேண்டிய நாள் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துரும், நம்ம ஏன் இங்கிலீஷ்ல பேசுறோம்னு எல்லாரும் வெக்கப்பட போறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இங்கிலீஷ் பேசுனா வெக்கப்படுவோம். இப்போ ஹிந்தி பேசுனா வெக்கப்படுவோமா மாட்டோமா? எனக்கு ஹிந்தி தெரியாது, அப்போ ஹிந்தியில் பேசணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பதில்? அதை அவரால் சொல்ல முடியுமா?
இங்கிலீஷ் பேசுறதுனால நம்மளோட பாரம்பரியம், கலாச்சாரம் இதெல்லாம் வந்து தெரியாமலே போயிடும் வரலாறுலான்னு சொல்றாரு.
அது எப்படி தெரியாமல் போகும்? அது வந்து ஒரு நாலேஜ் தானே. இப்போ அவரே படிச்சிருக்கலாம். இங்கிலீஷ் ஒரு பெரிய விஐபி கிட்ட போகிறாங்க, அப்போ இங்கிலீஷ் பேச தானே செய்வார், பேசாமல் இருப்பாரா? பேசிதான் ஆகணும். இங்கிலீஷுங்கிறது ஒரு நாலேஜ், ஒரு படிப்பு, அது நமக்கு தேவை, அதனால் நம்ம பேசுகிறோம்.
ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நம்மளோட பசங்க எல்லாம் படிச்சு நல்லா வெளிநாடுகளுக்கு போய் புழங்குறத வந்து தடுக்கிற விதமா இவங்க பேசுறாங்க.
ஆமாம், ஏறத்தாழ அப்படி தான். ஏன்னா நானும் ஃபாரினில் தான் இருக்கேன், மலேசியாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அங்கே போனால் நான் இங்கிலீஷ் தான் பேசணும். பட் அந்த நாட்டோட மொழி எனக்கு கொஞ்சம் தெரியும், அதுவும் பேசுவேன். அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அது இங்கிலீஷ் பேசி தான் ஆகணும். இப்போ தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், தமிழ் பேச முடியுமா? தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா போகிறோம், அங்கே போய் தமிழ் பேச முடியும்? பேசலாம், தமிழர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அங்கே உள்ள மலாய்க்காரர்கள் அவங்க முன்னாடி போய் தமிழ் பேச முடியாதுல்ல, இங்கிலீஷ் தான் பேசி ஆகணும். அதனால் அது தப்பே இல்லை.
இப்போ இங்கிலீஷ்ல பேசுறத வந்து அவமானம், ஆங்கிலம் அவமானம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வையில என்ன நினைக்கிறீங்க?
வேர்ல்டு வைடாக கம்யூனிகேஷன் பண்ணுறது வந்து இங்கிலீஷ் தான் பெஸ்ட்டாக இப்போதைக்கு இருக்குது. நம்ம யூஎஸ்ஓ இல்லை மற்ற ரஷ்யாவோ இங்கிலாண்டோ ஏதோ ஒரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னாலும் அங்கே போய் இங்கிலீஷில் தான் நம்ம மேனேஜ் பண்ண முடியும். ஹிந்தி படிச்சுட்டு அங்கே வரைக்கும் போக முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். அது அவருடைய கருத்து. இங்கிலீஷ் படித்தா நல்லது. இந்த மெடிசன் சம்மந்தமாகவோ மருத்துவம் சம்மந்தமாகவோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணுன்னா அங்கே வேர்ல்டு வைடாக இங்கிலீஷ் தான் பெஸ்ட்டாக இருக்குது.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியர்கள் எல்லாருமே இங்கிலீஷ் பேசுறதுக்காக வெக்கப்பட வேண்டிய நாள் வந்து ரொம்ப தொலைவில் இல்லை, கண்டிப்பா ஒரு நாள் வெக்கப்படுவாங்கன்னு சொல்றாரு.
ம். அப்படி எதுவும் வராது, அப்படி எதுவும் வராது. ஏன்னா இப்போ நான் இங்கிலீஷு கிராஜுவேட் பண்ணும்போது புக்கில் இங்கிலீஷில் தானே இருக்குது, இங்கிலீஷில் தான் படிச்சிருக்கிறேன், தமிழில் கூட கிடையாது.
ஓகே, நீங்க இங்கிலீஷ் கிராஜுவேட்டா?
ஆனால் ஃபிசிக்ஸ் கிராஜுவேட்டு அப்படிங்கும்போது இங்கிலீஷில் தானே இருக்குது புக்கேமோ. இப்போ வரைக்கும் இங்கிலீஷில் தான் இருக்குது, தமிழில் எந்த புக்கும் இல்லையா காலேஜில்.
ஏதாவது இங்கிலீஷ் எவ்வளோ பெரிய காலேஜ் வச்சுக்கோங்க, அதில் இங்கிலீஷில் எந்த காலேஜ்லேயும் அது இருக்காது. இங்கிலீஷ் தான் இருக்குது புக்கு, தமிழில் கிடையாது. அதையே தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இல்லை மற்ற யாராவது மாற்றிருக்காங்களா? கிடையாது, மாற்றலை. இந்தியாவில் வந்து 22 மொழி வந்து அட்டவணையில் கொடுத்துருக்காங்க, ஷெட்யூலில் கொடுத்துருக்காங்க.
ஆட்சி மொழி.
22, ஆமாம், ஆட்சி மொழி. கவுண்டிங் பார்த்தோன்னா 1200 மொழி இருக்குது. அத்தனையும் நம்ம வந்து பேச முடியுமா? முடியாது. முக்கியமான ஸ்டேட்டில் உள்ள மொழியை தான் நேரு அவங்க பிரதமராக இருக்கும்போதே இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அவங்க அட்டவணையில் இருக்கும்போது அங்கீகரிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது ஹிந்தியும் இங்கிலீஷும் வந்து அலுவல் மொழியாக இருக்குது, ஆனால் அது பேசணும்னு அவசியம் கிடையாது, அவங்கவுங்க ஃப்ரீடமாக யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. இப்போ இங்கிலீஷ் ஏன் பயன்படுதுன்னா, இப்போ கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம்லாம் எதில் இருக்குது நீங்களே சொல்லுங்கள். நான் கம்ப்யூட்டரில் 20 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் டேட்டா என்ட்ரி பண்ணணும்னா நீங்கள் neerthiraiyல எதுன்னு போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் எதில் போடுவீங்க? இங்கிலீஷில் தான் உங்களுடைய இதே கான்செப்டே வரும் எல்லாமே.
ம்.
இப்போ யூடியூப் எடுத்திருக்கீங்க, இப்போ எல்லா சாஃப்ட்வேரும் எதுலேருந்து பேச ரன் ஆகுது? டேட்டாவே வச்சுக்கோங்களேன், கம்ப்யூட்டர் டேட்டா பேஸே எதுலேருந்து ரன் ஆகுது? இங்கிலீஷில் தான் ரன் ஆகுது. நீங்கள் தமிழில் அப்படி சொல்கிறவங்க நீங்கள் தமிழில் கோடிங் எல்லாம் பண்ணியிருக்கணும். ஹிந்தியில் பண்ணியிருக்கீங்களா கோடிங்கு? கிடையாது இல்லையா?
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்கிலீஷ்ல பேசுறதுனால நம்மளோட வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து தெரியாமலே போயிடும்.
ம்.
அதனால இங்கிலீஷ்ல பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இங்கிலீஷில் பேச வேண்டாம்னா நம்ம வரலாறு லண்டனில் உள்ள லைப்ரரி வரைக்கும் இருக்குது. லண்டனில் உள்ள லைப்ரரி இருக்குது, யூஎஸில் உள்ள லைப்ரரி வரைக்கும் நம்ம இங்கேருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண நிறைய போயட்ரெல்லாம் அங்கே எழுதி வச்சுருக்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேயே நம்ம லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு ரீச் ஆனது லண்டனில் இந்த மியூசியத்தில் இருக்குது, யூஎஸில் இருக்குது, எல்லாத்துலையும் இடத்துல. ரஷ்யாலேயே நம்ம திருக்குறள் வந்து ரஷ்யா கிரெம்ளின் மாளிகையில் இருக்குது. அதை நீங்கள் மறுக்க முடியாது இல்லையா?
ஸோ பேசினாலும் பேசலனாலும் ரீச் ஆகும்ன்றீங்களா?
ரீச் ஆகும், ரீச் ஆகும். அது ஒன்றும் வேர்ல்டு வைடாக கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் தான் பெஸ்ட்டு, மற்ற லாங்குவேஜ் எதுவுமே கிடையாது. இப்போ யூஎஸ், அதாவது வேர்ல்டில் வந்து டாப்பரில் இருக்கிறது யூஎஸ், ஃபஸ்ட்டு டாப்பர் இருக்கிறது இங்கிலாண்டு, சரிங்களா? நம்மகிட்ட ரூல் பண்ணது இங்கிலாந்து கவர்மெண்ட்டு தான் ரூல் பண்ணது. அப்ராக்சிமேட்டாக 200 இயர்ஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு தான் நம்மகிட்ட ஃப்ரீடம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம அவங்க லாங்குவேஜ் இது பண்ணுறோம். இப்போ யூஎஸ் தான் டாமினண்ட்டாக இருக்காங்க. யூஎஸ் டாமினண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்க லாங்குவேஜ் இங்கிலீஷ் தானே இருக்குது, ஹிந்தியில் கிடையாது இல்லையா? இங்கிலீஷ் படித்ததுனால தான் யூஎஸ்லாம் போக முடியும். நிறைய பேர் வேலைக்கு தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் அங்கே இருக்காங்க. இந்தியாவில் ஆல் ஓவர் இந்தியாவில், அமெரிக்காவில் மேக்ஸிமம் பர்சன் வந்து இந்தியாவில் உள்ளவங்க தான் இருக்காங்க. சாஃப்ட்வேர் பேசிஸ்லேயும் மெடிசின், டாக்டர் அந்த மாதிரி இதுலேயும் இங்கிலீஷில் படித்தவங்க தான் அங்கே இருக்காங்க.
இப்போ இது குறித்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நம்மளோட குழந்தைகள் எல்லாம் வந்து உலக அளவில் போயிட்டு கம்யூனிகேட் பண்றதுக்கு இங்கிலீஷ் தான் இருக்கு, அதை தடுக்கணுன்றதுக்காக இவங்க வந்து இப்படி சொல்றாங்க, இங்க உள்ளுக்குள்ளேயே வந்து இந்த மொழியை படிச்சுட்டு இங்கே இருக்கணுன்றதுக்காக சொல்றாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் எதில் இருந்துச்சு? இங்கிலீஷில் தானே இருந்தது. இங்கிலீஷில் இருந்துச்சு. இப்போ தான் லாங்குவேஜ் அவங்கவுங்க ஸ்டேட்டில் உள்ள லாங்குவேஜை பிரித்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி எல்லாமே இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. ஆல் ஓவர் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. இப்போ ஸ்கூல்லேயே முக்கால்வாசி மெட்ரிகுலேஷன் படித்தவங்க தானே அதிகமாக பாஸ் ஆகி வராங்க. தமிழில் படித்தவங்க 4% இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் பாஸ் ஆகி வர்றது யார் பாஸ் ஆகி வர? இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் தானே டாப்பில் இருக்குது. நீட்டில் எல்லாத்துலேயுமே டாப்பில் இங்கிலீஷாக தான் இருக்குது.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்ன்றது அவமானம்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
அவமானம் இல்லை, வாழ்க்கைக்கு முக்கியமானது வந்து இங்கிலீஷ் தேவை. அவமானங்கிறது வந்து நம்ம ஒரு இது நம்ம கற்றுக்காமல் இருந்தால் தான் அவமானமாக நான் ஃபீல் பண்ணுறேன். இங்கிலீஷ் வந்து படிக்கணும், இங்கிலீஷ் மெயினாக படிக்கணும். ஹிந்தி வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக போகிறதுக்கு யூஸ் ஆகும். அஃபிஷியல் லாங்குவேஜ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அவ்வளோதான்.